இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசி விசேஷ ஏகாதசி, யோகினி ஏகாதசி. அவல் பாயசம் செஞ்சு தானம் கொடுத்துருங்க. நீண்ட காலமாக திருமண தடையாகிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனையாகிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லாதவங்க இந்த ஏகாதசியை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த யோகினி ஏகாதசி ரொம்ப விசேஷமான ஒரு ஏகாதசி, புரியுதுங்களா? அதுவும் தேய்பிறை ஏகாதசி அப்படிங்கிறதுனால மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு விசேஷம். கணவன் மனைவி பிரச்சனை இருக்க இருக்கிற கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து பெருமாள் ஆலயத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அவல் பாயசம் வீட்டிலேயே செஞ்சுட்டு போயிடுங்க, தானமாக கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். தம்பதிக்குள்ள சண்டை வராது, பிரிவினை வராது, சேர்ந்து வாழ்வார்கள். புரியுதுங்களா? இது ரொம்ப சூட்சமான pariharam. அதே போல் நீண்ட காலமாக திருமண தடையாக இருக்கிறவங்க இந்த யோகினி தே ஏகாதசி அன்னைக்கு வீட்டில் அவல் பாயசம் செஞ்சு போ செஞ்சுக்கிட்டு போய் பெருமாள்கிட்ட படைச்சிட்டு தானமாக கொடுங்க. அது ரொம்ப விசேஷங்க. கட்டாயம் இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருமண தடையும் நிவர்த்தியாகும், குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகளும் நிவர்த்தியாகும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த யோகினி ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஏகாதசி. ஓகே, புரியுதுங்களா? ஆனி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப நல்லது. அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி சகல பிரச்சனையும் தீர்த்துரும். புரியுதுங்களா? அதனால் மறக்காமல் இந்த சனிக்கிழமை வர ஏகாதசியை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. இது மிக மிக நன்மையை கொடுக்கும். இந்த யோகினி ஏகாதசி அன்னைக்கு திருமண தடையாக இருக்குது எங்கள் குடும்பத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க போய் பண்ணிக்கோங்க. அதே போல் குடும்பத்தில் சண்டை, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சண்டை நடந்துட்டு இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க அதை போய் செஞ்சு பாருங்கள். அவல் பாயசம் தாங்க, சிம்பிளாக செய்யலாங்க. ஓகேவா? நிறையா இடத்துல போடுங்க அவல் பாயசம்னு, நிறையா யூடியூப்பில் பண்ணியிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்சுக்கிட்டு போங்க, தானமாக கொடுங்க. ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறத சத்தியமாக உணர்வீங்க, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். புரியுதுங்களா? வெல்லம், பால், அவல், இது மூணும் வேணுங்க. ஓகேவா? வெல்லம், பால், அவல். இந்த பாலில் அவ்வளோ சக்தி இருக்குது, வெல்லத்தில் அவ்வளோ சூட்சமம் இருக்குது. வெல்லமும் சுக்கிரனும் ரொம்ப விசேஷமானது. புரியுதுங்களா? அவலில் அதிசூஷமான இது இருக்குது. ஏன்னா குசேலன் வந்து கிருஷ்ணனை கொடுத்தது அவல் தானா. புரியுதுங்களா? அதனால் அந்த அவல், வெல்லம், பால் இது மூன்றும் கலந்து பெருமாளுக்கு படைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குசேலனோட ஞாபகம் வந்துருமா. அவர் வெறும் அவள் கொடுத்தது அவல் பாயசம் மாதிரி நினைச்சாராம். புரிஞ்சுக்கோங்க இந்த சூட்சமத்தை. இவ்வளோ இதுக்கு மேலே யாரும் ரிவ்யூ பண்ண முடியாது. குசேலன் தன்னை கிட்ட இருக்கிற அவளை வந்து கிருஷ்ண பகவான்கிட்ட கொடுக்குறப்ப அந்த கிருஷ்ண பகவான் எடுத்து போட்ட உடனே பாயசம் மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாராம். அந்த அவல், அதை குசேலன் கையில் கிடச்ச அவளுக்கு பாயசம் மாதிரி ஃபீல் பண்ணிட்டாராம். ஆமாம், அதை நாம் பாயசமாக செஞ்சு கொண்டு போய் கொடுத்தா அவர் அந்த குசேலனோட ஃபீல் வந்துடுமா. உங்களுக்கு அந்த தனம், தானியம், குடும்ப ஒற்றுமை எல்லாமே கிடைக்குமா, வறுமை நீங்கிடுமா, சந்தோஷம் வந்துடுமா, மன வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு வரோம். செஞ்சு பாருங்க, சரிங்களா? கண்டிப்பாக நல்லதுகள் நடக்கும்.